என் இனிய தமிழ் மக்களே, இந்திய அளவில் பல்வேறு மொழிகளில் வெளியாகியுள்ள எம்புரான் திரைப்படத்தில் முல்லை பெரியாறு அணையை பாதுகாப்பற்றது போல சித்தரித்திருப்பது கண்டனத்துக்குரியது. மலையாள திரையுலகின் உச்ச நட்சத்திரங்களான மோகன்லால், பிருத்திவிராஜ் நடித்து கேரள மக்களிடையே தேவையற்ற பயத்தையும் கலக்கத்தையும் உருவாக்குகிறார்கள். ஆங்கிலேய பொறியாளர் ஜான் பென்னிகுயிக் தென் மாவட்டங்களில் நிலவிய கடும் வறட்சியை போக்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி அஞ்சில் முல்லை பெரியாறு அணையை உருவாக்கினார். இந்த அணையால் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் என ஐந்து மாவட்டங்களில் உள்ள இரண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதியும் பொதுமக்கள் குடிநீர் வசதியும் பெற்றனர். தன் சொத்துக்களை விற்று அணையை கட்டிய மா மனிதர் ஜான் பென்னிகுயிக்கை இன்றளவும் தென் தமிழ்நாட்டு மக்கள் கடவுளாக வணங்குகின்றனர். தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு காய்கறிகள் மட்டுமல்லாமல் மணல், கனிம வளங்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. இதற்கு பதிலாக கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் திருட்டுத்தனமாக மருத்துவ கழிவுகளும் குப்பைகளும் தெருநாய்களும் கொண்டு வரப்பட்டு கொட்டப்படுகின்றன. இவற்றையெல்லாம் நாம் சகித்து கொண்டு மனித நேயத்துடன் இருந்தாலும் கேரள திரைப்படத்துறை தொடர்ந்து தமிழர்களை சீண்டிக் கொண்டே உள்ளது. கேரளாவின் உச்ச நட்சத்திரங்களான மோகன்லால் உட்பட மிக பிரபலமான மலையாள திரைப்பிரபலங்கள் தமிழ்நாட்டில் பல சொத்துக்களை வாங்கி மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு தமிழர்களை கேரளாவுக்கு எதிரிகள் போல சித்தரித்திருப்பது கண்டனத்துக்குரியது. எம்புரான் திரைப்படத்தின் அவதூறு காட்சிகளை நீக்க வேண்டும். தமிழா விழித்துக்கொள்.